கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களில் கடினமான சூழ்நிலையை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. எப்பொழுதும் அதை நினைத்து வருந்துகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இயேசு உங்கள் கண்ணீரை பார்த்து உங்கள் துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவார். உங்கள் கண்ணீர்கள் யாவற்றையும் களிப்பாய் மாற்றுவார். இனியும் நீங்கள் அழுது கொண்டிருக்க தேவையில்லை. நம் தேவன் வல்லமையுள்ளவர். அவர் அன்பும் இரக்கமும் உள்ளவர். அவர் நம் கண்ணீரை எல்லாம் காண்கின்ற தேவன். அவர் நம் ஒவ்வொருவரையும் நினைவில் வைத்திருக்கிறபடியால் நம்முடைய பிரச்சனைகள் யாவற்றிலிருந்தும் நம்மை விடுவிப்பார். வேதத்தில் அன்னாள் என்ற சகோதரியை குறித்து நாம் அறிவோம். அவளுக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லை. எனவே அவள் பல நிந்தைகளுக்கு ஆளானாள். எப்பொழுதும் உண்ணாமல் அழுது கொண்டே இருப்பாள். அவள் ஒரு நாள் ஆலயத்திற்கு சென்று மனம் கசந்து அழுது புலம்பி தன் உள்ளத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் இறைவன் பாதத்தில் ஊற்றி ஜெபித்தாள். தனக்கு இறைவன் ஒரு மகனை கொடுத்தால் அவனை இறைவனுக்கே அர்ப்பணிப்பேன் என்று பொருத்தனையோடு ஜெபித்தாள். அதன்பின் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை, மகிழ்ச்சியோடு திரும்பி சென்றாள். இறைவனும் அன்னாளுக்கு ஒரு அழகிய சாமுவேலை கொடுத்தார். அன்னாளின் துயரத்தை இறைவன் மகிழ்ச்சியாய் மாற்றினார். அவளுடைய கண்ணீரை களிப்பாய் மாற்றினார். யார் கண்களுக்கு முன்பாக மலடியாய் நிந்திக்கப்பட்டாலோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக சாமுவேலை கொடுத்து அவளை உயர்த்தினார். அன்பானவர்களே, அன்னாளின் துயரத்தை மாற்றிய இறைவன் இன்று உங்களின் பிரச்சனைகள், துயரங்கள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாய் மாற்றுவார். இன்று நீங்கள் எந்த பிரச்சனை நிமித்தமாகவும் அழுது கொண்டிருக்கலாம். என் கண்ணீரை இறைவன் எப்போது காண்பார் என்று காத்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் இறைவன் பாதத்தில் வைத்து ஜெபியுங்கள். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அன்பு இறைவா, அன்னாளை போன்று யாரெல்லாம் அழுது ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவையான ஆசிர்வாதத்தை கொடுத்து அவர்களுடைய பிரச்சனையை மாற்றி அவர்களை துயரத்தை மகிழ்ச்சியாய் மாற்றும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.